ஓம் நமோ நாராயணாய.
வணக்கம், நான் உங்கள் கோவிந்தராஜன். இது Sapthagiri Travel Xp. திருமலையில் நம்ம பார்க்க வேண்டிய இடங்கள்னு பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குங்க. நம்ம எப்போதும் என்ன செய்வோம்னா நேரடியாக சாமி தரிசனத்துக்காக போவோம், ரூம் எடுத்து தங்குவோம். அதுக்கப்புறம் மறுநாள் இந்த கோயில் வளாகத்தில் சுற்றி வந்துட்டு நேரடியாக போய் சாமி தரிசனம் பார்த்துட்டு வந்துடுவோம். இல்லை அதிகப்படியாக என்ன செய்வோம்னா ஆறு இடங்களை சுற்றி பார்க்கறதுக்கு இருக்குது பாருங்கள். ஸ்ரீராமர் பாதம், சிலா தோரணம், பாபநாசம், ஆகாசகங்கா, அந்த மாதிரி இடங்களை போய் பஸ்ஸில் போய் சுற்றி பார்த்துட்டு வருவோம். இல்லைன்னா நம்ம சொந்தமாக தனியாக வேன் பேசிட்டு போவோம், இல்லை ஜீப்பு, இந்த மாதிரி நம்ம ஓன் வெஹிக்கிள் இருந்தாலும் பண்ணிட்டு வருவோம். இதை தவிர நம்ம பெருசாக எதுவும் திருமலையில் எதுவும் பார்க்கறது இல்லைங்க. ஆனால் திருமலையில் பார்க்க வேண்டிய இடங்கள்னு நிறைய இருக்குது. இப்போ மியூசியம் எல்லாம் இருந்தது, இப்போ மியூசியம் மூடி வச்சுருந்தாங்க, இப்போ மறுபடியும் இப்போ திறந்துருக்காங்கன்னு சொன்னாங்க. அதை பற்றி ஃபுல் டீட்டெயில் தெரியல. அடுத்த நாள் போகும்போது மியூசியம் திறந்துருக்கான்னு பார்த்துட்டு வரேன். அது தவிர நிறைய பார்க் நிறையா வச்சுருக்காங்க. கோயில் வளாகத்தை ஒட்டி நான்கு மாட வீதிகளை ஒட்டி நிறைய கோயில்கள், நிறைய தோட்டங்கள்லாம் இருக்குது. அதை பற்றின விவரங்கள்லாம் சில இது பார்க்கலாங்க. ரெண்டு தோட்டங்கள் இருக்குது. அதுவும் வந்து அந்த நான்கு மாட வீதியை சுற்றியே இருக்குது. முதல்ல உள்ள தோட்டம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வைகுண்டம் கியூ காம்ப்ளெக்ஸ் நடந்து வரும்போதே பார்த்துருப்பீங்க. இடது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பெரிய பார்க் இருக்கும். அதில் வந்து இந்த மாடுகள் கண்ணுக்குட்டியோடு நிற்கிற மாதிரி சிலைகள்லாம் செஞ்சு வச்சுருப்பாங்க. அது ஒரு பார்க்கு. அது சாதாரணமாக வெங்கடேஸ்வரா பார்க்கு தான். அது அது ஒன்றும் ஸ்பெஷலாக ஒன்றும் இல்லை, இவங்க உருவாக்குனது அது. அடுத்து அனந்தாழ்வார் தோட்டம்னு ஒன்று இருக்குங்க. நான்கு மாட வீதியிலேயே கடைசியில் இருக்குது. அந்த அனந்தாழ்வார்னா யார், அந்த அனந்தாழ்வாருக்குன்னு எதுக்கு இவ்வளோ பெரிய தோட்டம் இருக்குது அப்படிங்கிறத பற்றி டீட்டெயில் இதில் பார்க்கலாம். திருமலையில் வந்து வெங்கடாஜலபதி பெருமாளை தரிசிக்க போகும்போது எங்கே பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா மலர்கள் பூத்து குலுங்கும் நந்தவனத்தை நிறைய பார்த்துருக்கலாம். எங்கே பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா நிறைய நந்தவனங்கள் இருக்கும். எல்லா இடங்களையும் மலர்கள் இருக்கும். நம்ம அதில் எல்லாத்துலேயும் போட்டிருப்பாங்க, இங்கே திருமலையில் பூக்கும் மலர்கள் அனைத்தும் பெருமாளுக்கே, பறிக்க வேண்டாம், நாம் யாரும் பறிக்கக்கூடாது, பெருமாளுக்கு மட்டுமே அப்படின்னு சொல்லி போட்டிருப்பாங்க. அது உண்மைதாங்க. அது திருமலையில் உள்ள எல்லா மலர்களும் பெருமாளுக்கு மட்டும்தான் சொல்லி சொல்லுவாங்க. இந்த மாதிரி திருமலையில் எங்கே பார்த்தாலும் நந்தவனம் இருக்குது. ஆனால் அந்த திருமலையில் முதன் முதல்ல நந்தவனத்தை அமைச்சு அந்த நந்தவனத்தில் மலர்ந்த மலர்களை மாலையாக தொடுத்து பெருமாளுக்கு அணிவித்தவர் வந்து மிக மிக முக்கியமான ஒரு ஆழ்வார். அவரை பற்றின கதை தாங்க இதில் பார்க்கலாம். உடையவர் ஸ்ரீ ராமானுஜரிடம் கட்டளையை சிறமேற்கொண்டு, அதாவது அவர் சொல்கிற செயலை தலைமையில் வச்சுக்கிட்டு அந்த வேலையை செய்வர் செய்யக்கூடிய அவருடைய சிஷ்யன் அனந்தாழ்வார்னு ஒருத்தருங்க. அவர் தாங்க முதன் முதல்ல திருமலையில் நந்தவனம் அமைச்சு பெருமாளுக்காக கைங்கரியம் பண்ண ஆரம்பித்தார். திருவரங்கத்தில் இருந்து பூஜை வழிபாடுகள், வீதி உலா உற்சவங்கள்னு ரொம்ப சந்தோஷமாக வாழ்ந்துகிட்டு இருந்த ராமானுஜருக்கு திருமலையில் திருவேங்கடமுடையானுக்கும் இந்த மாதிரி பல சேவைகள் செய்யணும்னு ஆசைப்பட்டு அதுக்காக அவருடைய தாய் மாமனை அனுப்பி வச்சாருங்க. அவர் தான் திருமலை நம்பி அப்படிங்கிறவர். இந்த திருமலை நம்பி தான் வந்து பாபநாசத்துலேருந்து பெருமாளுக்கு தினந்தோறும் தண்ணி எடுத்துகிட்டு வந்து அப அபிஷேகம் பண்ணக்கூடிய கைங்கரியம் பண்ணிட்டு இருந்தார். அந்த மாதிரி அவர் வந்து பெருமாளுக்குரிய கைங்கரியம் செய்யும் பொழுது அந்த மாதிரி நந்தவனம் அமைச்சு அவருக்குன்னு தனியாக மாலைகள்லாம் கட்டி கொடுக்கணும்னு இன்னொரு ஆள் அனுப்பணும்னு சொல்லி அவர் யோசனை பண்ணிட்டு இருக்கும்பொழுது அவருக்கு கிடைச்சவர் தான் அவருடைய அபிமான சீடனான அனந்தாழ்வார். பெருமாள் மேலே தீவிர பக்தி கொண்டு அவரை போற்றி பாடுவதும் அவருடைய பெருமைகளை பேசுறதுமே தனது வாழ்க்கையை நோக்கமாக கொண்டு வாழ்ந்தவர் தான் ஆழ்வார்களுங்க.
வைணவத்தில் திருமாலோட அம்சமாக கருதப்படுவர்கள் தான் இந்த ஆழ்வார்கள். பன்னிரெண்டு ஆழ்வார்கள் இருக்காங்க. இவர்கள் அனைவரும் பாடிய பாடல்கள் தொகுப்பு தான் நாலாயிரம் திவ்ய பிரபந்தம் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுதுங்க. பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார், திருமழிசை ஆழ்வார், நம்மாழ்வார், மதுரகவி ஆழ்வார், குலசேகர ஆழ்வார், பெரியாழ்வார், ஆண்டாள், தொண்டரடிப்பொடி ஆழ்வார், திருப்பான் ஆழ்வார், திருமங்கை ஆழ்வார் அப்படின்னு பன்னெண்டு ஆழ்வார்களையும் தான் நம்ம பன்னிரு ஆழ்வார்கள் அப்படின்னு சொல்லி போட்டுக்கிறோம். ஆனால் இவர்கள்லாம் தவிர ஏராளமான ஆழ்வார்கள்லாம் இருக்காங்க. அவர்களுள்ள முக்கியமானவர்கள் தான் இந்த ராமானுஜர், அனந்தாழ்வார் இவர்களாங்க. ஆழ்வார்கள் எத்தனை பேர் வந்தாலும் திருமலை திருப்பதி வெங்கடவனுக்கு விருப்பமானவராகவும் திருமலை வரலாற்றில் குறிப்பிடப்படக்கூடியவராக இருந்தவர் தான் இந்த அனந்தாழ்வார். ராமானுஜரோட சீடனான இவர் ராமானுஜருடைய உத்தரவின் பேர்லாம் திருமலைக்கு கைங்கரியம் செய்ய தனது மனைவியோட வந்தார். இவர் திருமலையில் இதுக்குன்னு தனியாக ஒரு நந்தவனம் ஒன்று அமைச்சு ஏழுமலையானுக்கு வந்து அதில் பூக்கும் பூக்களை தினந்தோறும் வந்து அழகாக மாலை மாலைகள்லாம் கட்டி பெருமாளுக்கு கொண்டு சாத்துறது முக்கியமான வேலையாக வச்சுருந்தார். இதில் பெருமாளுக்கு செய்ய கைங்கரியம் அப்படிங்கிறதுனால இதில் எந்த தவறும் ஏற்படக்கூடாதுன்னு தானும் தன் மனைவி மட்டுமே செய்யணும் அப்படின்னு நினச்சி அதுக்காக ஒரு குளமே வெட்ட ஆரம்பித்தார். நந்தவனம் அமைக்கும் பொழுது அது தண்ணியெலாம் வேணுங்கிறதுனால ஒரு குளம் ஒன்று அமைக்க ஏற்பாடு பண்ணார். அதையும் வேறு யாரோட உதவியும் தேவைப்படாமல் நாங்களே செய்யணும், நானும் எனது மனைவி மட்டுமே இந்த பெருமாளுக்காக செய்வோம்னு சொல்லி ஒரு குளம் ஒன்று வெட்ட ஆரம்பித்தார். இந்த அனந்தாழ்வாருக்கு அருள் செய்ய நினைத்த பெருமாள் என்ன பண்ணாருன்னா, ஒரு சிறுவனுடைய வேடத்தில் அனந்தாழ்வாருக்கு தெரியாமல் அவருடைய மனைவிக்கு வந்து உதவி செஞ்சார். அந்த மண்ணெல்லாம் அள்ளும் போது அள்ளி அள்ளி கொண்டு இவரும் மண்ணெல்லாம் வாங்கி கொண்டு போய் எட்ட கூட்டிகிட்டு இருந்தார். இதை ஒரு நேரத்தில் பார்த்துட்டாரு அந்த அனந்தாழ்வார். வேகமாக வந்து பக்கத்தில் உள்ள கடப்பாரை எடுத்து திடீர்னு தூக்கி அடித்தார். எதுக்கு நீ வந்து உதவி செய்கிற, இந்த பெருமாளோட கைங்கரியத்தில் உனக்கு என்ன வேலைன்னு தூக்கி அடிக்கும்போது அந்த சிறுவனோட தாடையில் அந்த கடப்பாரை பட்டுடுச்சுங்க. உடனே தாடையிலேருந்து ரத்தம் கொட்டுனது. தவற உணர்ந்த அனந்தாழ்வார் என்ன பண்ணார், துடைக்கிறதுக்காக அந்த சிறுவனை பிடிக்க போனார். ஆனால் சிறுவன் வேகமாக ஓட ஆரம்பித்தான். தொடர்ந்து விரட்டிட்டே போகும்போது திடீர்னு சிறுவன் மறைஞ்சிட்டான். அப்புறம் ஒன்றும் செய்ய முடியல, ரொம்ப வருத்தப்பட்டுட்டு திரும்பி வந்துட்டார். அதே சமயத்தில் கோயிலில் ஏழுமலையான் சிலையில் பார்த்தீங்கன்னா தாடையிலேருந்து ரத்தம் கொட்ட ஆரம்பிச்சது. அதை பார்த்த அர்ச்சகர்கள்லாம் பதறி போயிட்டு ரத்தத்தை தொடச்சி தொடச்சி பார்த்தாங்க, நிற்கவே இல்லை. ஏன் வருதுன்னே தெரியல, தொடர்ந்து ரத்தம் வர ஆரம்பிச்சது. அந்த நேரத்தில் ஒரு மன மன வருந்தி அனந்தாழ்வார் அவர் மனைவி உட்காந்துருக்கும் போது அங்கே வந்து சொன்னாங்க, இந்த மாதிரி பெருமாளுடைய தாடையிலேருந்து ரத்தம் வந்துட்டு இருக்குன்னு. பதறி போய் அனந்தாழ்வார் கோயில்கிட்ட ஓடி அங்கே போய் அவர் பார்க்கும்பொழுது அவருடைய அங்கே தாடையிலேருந்து பெருமாளுடைய தாடையிலேருந்து ரத்தம் வந்துக்கிட்டே இருந்தது. அப்போ தான் அவருடைய தவறு என்னன்னு தெரிஞ்சுது. நமக்கு அருள் செய்ய வந்தது வெங்கடாஜலபதி பெருமாள் தான், இந்த திருவேங்கடம் தான் நமக்கு உதவி செய்ய வந்தான், தெரியாமல் அவர் தாடையில் எடுத்து அடிச்சிட்டோம்னு சொல்லிட்டு உடனே மனைவிட்ட சொல்லி பச்சை கற்பூரத்தை எடுத்து அவர் தாடையில் வச்சு ரத்தம் நிற்கிறதுக்காக அந்த இடத்துல வச்சாங்க. வச்ச உடனே அந்த இடத்துல ரத்தம் நின்றுடுச்சுங்க. அதை ஞாபகமாக தான் இன்றைக்கும் பெருமாளுக்கு பார்த்தீங்கன்னா தாடையில் பச்சை கற்பூரம் டெய்லி வச்சுட்டு இருக்காங்க. பெருமாளுடைய உருவத்தில் பார்த்தீங்கன்னா அது தாடையில் இன்னும் வெள்ளையாக பச்சை கற்பூரம் தெரியும். பெரிய எல்லா ஃபோட்டோலையும் நேரில் பார்க்கும்போதும் அவருடைய சிலையிலையும் அந்த பச்சை கற்பூரம் இல்லாத நாட்களே இருக்காது. அந்த மாதிரி இந்த பெருமாளை வந்து உதவி செய்ய வந்த அனந்தாழ்வார் கொடுத்த பரிசு தான் அந்த தாடையில் வந்து ரத்தம் ப்ளஸ் அந்த பச்சை கற்பூரங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கோயிலில் ராஜகோபுரத்துக்குள்ளே நுழையும் போது பார்த்தீங்கன்னா ரைட் ஹேண்ட் சைடில் அந்த ராஜகோபுரத்தோட எண்டில் ரைட் ஹேண்ட் சைடில் பார்த்தீங்கன்னா மேலே பெரிய கடப்பாறையை வச்சுருக்காங்க. அதில் அப்படியே பாடம் பண்ணி அங்கேயே வச்சுருக்காங்க. அனந்தாழ்வார் பயன்படுத்திய உல உலக்கை அப்படின்னு சொல்லி மேலே போர்டு போட்டிருப்பாங்க. நம்ம போகும்போது இல்லை தூட்டத்தை வேகமாக தள்ளிட்டு போயிடுவோம். ரிட்டர்ன் வரும்போது பாருங்கள், அந்த ராஜகோபுரத்தில் மேல் சைடில் இங்கேருந்து போகும்போது ரைட் ஹேண்ட் சைடில் இருக்கும், திரும்பி வரும்போது லெஃப்ட் ஹேண்ட் சைடில் அந்த கோபுரத்தில் மேலேயே அழகாக அதை ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க. மெயின் ராஜகோபுரத்தில் இருக்குங்க அது.
அந்த மாதிரி தொடர்ந்து அவர் நந்தவனத்தில் பெருமாளுக்காக கைங்கரியம் பண்ணிட்டு இருக்கும்பொழுது இன்னொரு நாள் என்ன பண்ணாங்கன்னா, நந்தவனத்தில் இரவு நேரத்தில் பூக்கள்லாம் நிறைய சிதறி கிடப்பதை பார்த்தார் அனந்தாழ்வார். இதை பார்த்துட்டு நந்தவனத்தில் தனக்கு தெரியாமல் யாரோ வர்றாங்க, அவங்க வந்து பூக்கள்லாம் பறிச்சுட்டு போகிறாங்கன்னு கையும் களவுமா பிடிக்கிறதுக்காக ஒளிஞ்சிக்கிட்டு ஓரமாக நின்று வீட்டில் பார்த்துக்கிட்டு இருந்தார். கணவன் மனைவி ரெண்டு பேரும் வந்து அந்த நந்தவனத்தில் உலா வந்தாங்க. அவங்கள பார்த்த உடனே இவங்க தான் அந்த மலர் மாலைலாம் பறிக்கிறாங்கட்டு அவங்கள விரட்டிட்டு ஓடினார். திடீர்னு அந்த கணவன் மட்டும் மறைஞ்சு மறைஞ்சிட்டாரு. அந்த மனைவி மட்டும் அவர்கிட்ட மாட்டிக்கிட்டாங்க. அந்த மனைவியை கட்டி கொண்டு குடிலில் கொண்டு உட்கார வச்சுட்டாரு. காலையில் கொண்டு நான் அர்ச்சகர்கள்ட்ட ஒப்படைச்சிட்றேன், இந்த மலர் மாலைகள்லாம் திருடு போகிறதுக்கு நீ தான் காரணம்னு சொல்லிட்டு அங்கே கொண்டு போய் ஒப்படைச்சிடறேன்னு சொல்லிட்டு குடிலில் கொண்டு கட்டிட்டாரு. விடிய காலையில் எழுந்துச்சி பெருமாளுக்கு சேவை செய்யறதுக்காக கோயிலுக்கு போகும்போது அவருடைய சிலையை போய் பார்க்கும்பொழுது அவருடைய திருமார்பில் இருந்த அலமேலு மங்கை தாயாரை காணும். அந்த இடம் வெற்றிடமாக இருந்தது. அப்போ தான் அவருக்கு தவறு தெரிஞ்சுது. தன்னுடைய நந்தவனத்தில் உலா வந்தது பெருமாளும் தாயாரும் தான் அப்படின்னு பெருமாள்கிட்ட மன்னிப்பு கேட்டு அந்த தாயார் வந்து என்னுடைய வீட்டுக்கு வந்ததுனால திரும்ப என்னுடைய மகளாக பாவிச்சு உங்களுக்கு நான் திரும்பவும் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு பெருமாளுக்கு வந்து அந்த தாயாரை திரும்பவும் கொடுத்தாருங்க. அதனால் அவர் வந்து பெருமாளுடைய மாமனார் அப்படின்னு கூட அழைக்கப்படுறாரு. இந்த மாதிரி பெருமாளுக்கு நந்தவனம் அமைச்சு அதுக்காக மலர் கைங்கரியம் செய்யறதுக்காக அதுக்கு ஏற்படுத்திய திருக்குளம் தான் ராமானுஜ தீர்த்தம் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. அவருடைய நந்தவனம் அனந்தாழ்வார் நந்தவனம்னு இன்றைக்கி திருமலை மாட வீதியில் ரொம்ப ரொம்ப அழகாக அதை மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. திருமலை திருமலா திருப்பதி தேவஸ்தானம் அவர் அமைச்சு அமைச்சு கொடுத்த அந்த பெரிய நந்தவனத்தையும் அவர் வாழ்ந்த குடிலையும் இன்னமும் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த அனந்தாழ்வார் பிறந்த இடம் பார்த்தீங்கன்னா கர்நாடகங்க, சிறுப்புத்தூர் அப்படிங்கிற பேர். ஆயிரத்தி ஐம்பத்தி மூணில் தான் இவர் பிறந்தார். திருமலையில் இந்த அனந்தாழ்வார் தோட்டம் எங்கே இருக்குன்னு இப்போ பார்க்கலாங்க. பெருமாளுடைய ராஜகோபுரம் இருக்குது. ராஜகோபுரத்துலேருந்து இடது பக்கம் பார்த்தீங்கன்னா தெற்கு மட விளாக்கம், தெற்கு மாட வீதி. அந்த மாட வீதியில் இடது பக்கம் போனோம்னா லெஃப்ட் சைடு குறுக்க வந்து ஒரு பாலம் ஒன்று இருக்கும். பக்தர்கள்லாம் அந்த வழி தான் வருவாங்க. சுபதம் என்றின்னு இருக்கும். சுபதம் ஆர்ச்சுக்கு அடுத்து தாண்டி போனோம்னா அந்த பாலம் இருக்கும். அந்த பாலத்துக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா திருமலை நம்பின்னு சன்னதி இருக்கும். ராமானுஜருடைய தாய் மாமனான திருமலை நம்பி பெருமாளுக்கு கைங்கரியம் மன்றியம் செய்வதே வாழ்நாள் தொண்டா நடத்திக்கிட்டு இருந்த திருமலை நம்பியோட சன்னதி அந்த இடத்துல தான் இருக்குது. அதை தாண்டி நேராக போனோம்னா அதுக்கடுத்து சீனியர் சிட்டிசன்லாம் வச்சுருப்பாங்க. சீனியர் சிட்டிசன் என்ட்ரன்ஸு, அவங்களுக்குள்ள வெயிட்டிங் ஹால்லாம் இருக்கும். அதை தாண்டி நேராக போக வேண்டியதாங்க. போனால் அந்த மாட வீதி வரிசையாக இருக்கும். அந்த மாட வீதி தாண்டி கடைசியாக போனோம்னா மாட வீதி மேற்கு பக்கம் திரும்பும். அது திரும்பாமல் நேர் எத்தால பார்த்தீங்கன்னா பெரிய கேட்டு ஒன்று இருக்கும். அந்த கேட்டை தாண்டி அந்த போகணுங்க. சைடில் பெரிய கேட்டு ஃபுல்லாக மூடி இருக்கும். ஆனால் சைடில் கேட்டு திறந்துருக்கும். அந்த சைடு கேட்டு வழியாக உள்ளே தாண்டி போனோம்னா இடது பக்கம் இருக்கிறதாங்க அந்த அனந்தாழ்வார் தோட்டம். வாசல்லே பெரிய போர்டு போட்டிருப்பாங்க. அந்த அனந்தாழ்வாருக்கு வாசலில் ரைட் ஹேண்ட் சைடில் ஒரு பெரிய சிலை ஒன்று வச்சுருக்காங்க. அதை தாண்டி உள்ளே போனோம்னா அந்த அனந்தாழ்வார் நந்தவனம், அனந்தாழ்வார் ஏற்படுத்திய நந்தவனம் ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. அவருடைய மாளிகை அங்கே தான் இருக்குது. அதாவது குடில், அவர் வாழ்ந்த குடில் அங்கே தான் இருக்குது. அது உள்ளே போனோம்னா அதுக்கு அடுத்தது வந்து அவர் வாழ்ந்த இடங்கள், அப்புறம் வந்து அவர் அமைச்ச நந்தவனம், இதெல்லாம் ரொம்ப ரொம்ப அழகாக இப்போவும் மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த இங்கே பூக்கிற மலர்கள் அனைத்துமே பெருமாளுக்கு தாம், யாரும் பறிக்காதீர்கள் அப்படின்னு சொல்லி போட்டிருப்பாங்க. அதை பார்த்துட்டு உள்ளே போகலாங்க. பலவிதமான மலர்கள் அதெல்லாம் தாண்டி உள்ளே போனோம்னா ஒரு இடத்துல வந்து ஒரு மகிழ மரம் ஒன்று வச்சுருக்காங்க.
அனந்தாழ்வார் அவருடைய காலத்துக்கு அப்புறம் அந்த மகிழ மரத்தில் தான் அவர் வந்து இன்னும் உறைஞ்சிட்டு இருக்காருன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு பக்கத்தில் அந்த அனந்தாழ்வாருடைய வரலாறு ஃபுல்லாக வந்து கல்வெட்டில் பதிச்சு வச்சுருக்காங்க. அழகாக பெயிண்டிங்கில் அந்த அந்த அனந்தாழ்வார் வாழ்ந்த வரலாறையும் போட்டிருக்காங்க. அவர் வந்து நான் சொன்ன அந்த கதையெல்லாம் சொன்ன பார்த்தீங்களா, அந்த கதையோட எல்லாத்தையும் அழகாக பெயிண்டிங்கில் போட்டு கீழே வந்து எழுதியிருக்காங்க. தமிழில், அதுக்கப்புறம் இங்கிலீஷில், தெலுங்குலையும் எழுதியிருக்காங்க. அழகாக வாழ்க்கை வரலாறு மொத்தம் போட்டிருக்காங்க. ராமானுஜர் வந்தது, அதுக்கப்புறம் வந்து இவர் திருமலைக்கு தொண்டு செய்ய வந்தது, அவர் திரும வந்து திருவேங்கடவருடைய தாடையில் அடித்தது, இந்த மாதிரி தொடர்ந்து எல்லா கதைகளையும் அழகாக அந்த பெயிண்டிங்கில் போட்டு வச்சுருக்காங்க. இதெல்லாம் பார்க்கலாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் திரும்ப கடைசியில் போனோம்னா அந்த ராமானுஜருடைய குளம் இருக்குது. ராமானுஜருடைய திருக்குளம், ராமானுஜ தீர்த்தம் அப்படின்னு சொல்லக்கூடிய அதுவும் அங்கே தாங்க இருக்குது. இந்த அனந்தாழ்வார் தோட்டங்கிறது யாருக்குமே வந்து உள்ளுக்குள்ளே இருக்கிறதுனால யாருக்குமே தெரியாமலே இருக்குது. சாதாரணமாக நம்ம நான்கு மாட வீதியில் போவோம், வரவே மாட்டோம். சாதாரணமாக வெளியில் வருவோம், நம்ம கோயில் வளாகத்துக்கு வருவோம். அதிகபட்சமாக அந்த தெற்கு சுபதம் என்ட்ரி வரைக்கும் வருவோம், அதோட திரும்பி போயிடுவோம். இல்லை ரைட் ஹேண்ட் சைடில் லட்டு கவுண்டர் வரைக்கும் வருவோம், அதை திரும்பி போயிடுவோம். நான்கு மாட வீதிகளை சுற்றி வர்றதே ஒரு பெரிய விஷயங்க. ஏன்னா சுற்றி வர்றது ரொம்ப பெரிய இடம் அது. அதனால் நான்கு மாட வீதியில யாரும் சுற்றிலாம் வரமாட்டாங்க. அந்த மாதிரி சுற்றி வந்தால் இந்த இடத்துக்கு பார்க்கலாங்க. தெற்கு மாட வீதி வழியாக நேராக வந்தோம்னா கடைசியாக இருக்குது அனந்தாழ்வார் தோட்டம்னு. கண்டிப்பாக பார்க்க வேண்டிய ஒரு அருமையான இடங்க அது. வாய்ப்பு இருக்கவங்க கண்டிப்பாக திருமலைக்கு போகும்போது பார்த்துட்டு வாங்க. இதுக்கு முன்னாடியே அந்த சீனியர் சிட்டிசன்லாம் முடியுது பாருங்கள். சீனியர் சிட்டிசன் வெயிட்டிங் ஹால் இருக்கும். அது வா தாண்டின உடனே பார்த்தீங்கன்னா லெஃப்ட் ஹேண்ட் சைடில் தான் அந்த வைகுண்ட கியூ காம்ப்ளெக்ஸ் பக்கத்தில் இருக்கிற வெங்கடேஸ்வரா பார்க்கில் உள்ள இந்த அழகான ஒரு பூங்கா இருக்குது. அதை பற்றின வீடியோ அடுத்து பார்க்கலாங்க. கண்டிப்பாக பார்க்க வேண்டிய இடங்கள்ல ஒன்று இந்த திருமலை நம்பி சன்னதி. அதை தாண்டி நேராக போனோம்னா அனந்தாழ்வார் தோட்டம் அப்படின்னு அமைக்கப்பட்டிருக்க ராமானுஜ தீர்த்தமும் அனந்தாழ்வார் தோட்டமும் இருக்குங்க. அவர் வாழ்ந்த இடமும் இருக்குது. அதனால் வாய்ப்பு இருக்கவங்க அதை போய் பார்த்துட்டு வாங்க. அதை தாண்டி நேராக போனோம்னா அந்த மியூசியத்துக்கு போயிடலாங்க. ரோடு அப்படியே இருக்குது. அதை தாண்டி நேராக போனோம்னா மியூசியத்துக்கு போயிடுது. அது வழியாக போயிட்டு நேராக நம்ம ஃப்ரீ தர்ஷனுக்கு போகிற டிக்கெட்டு, எஸ்எஸ்டி டோக்கன் போகிறவங்களாம் அது வழியாக போகலாம். அந்த மாதிரி வாய்ப்புகள் இருக்குது. திருமலைக்கு போகும்போது ஒரு ஒரு தடவைக்கு போகும்போது ஒன்று ஒன்று பார்த்துட்டு வர்றதுங்க. பார்த்துட்டு ஒரு ஒரு தடவைக்கு போகும்போதும் ஒரு ஒரு இடத்த பார்த்துட்டு வரலாம். அந்த மாதிரி வாய்ப்பு இருக்கும்போது இந்த மாதிரி இடத்த போய் பார்த்துட்டு வாங்க. மறுபடியும் மாதிரி இன்னொரு திருமலா திருப்பதி அப்டேட்ஸோட உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.